நம் ப்ராஜெக்டில் இருக்கும் Stage-ன் பின்னணியை நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்க்கலாம். இதற்கு நீங்கள் ஸ்கிராட்சிற்கு சென்று ஒரு புதிய ப்ராஜெக்டை உருவாக்கவும். அதன் பெயரை பேக்ட்ராப்ஸ் என்று கொடுத்துள்ளேன். வலது பக்க ஸ்டேஜ் பகுதியின் கீழே இருக்கும் நீல நிற பட்டனுக்கு மேலே மவுஸ் பாயிண்டரை கொண்டு செல்லவும். அதில் Choose a backdrop, paint, surprise, upload backdrop என நான்கு பகுதிகள் இருப்பதை பார்க்கலாம். Choose a backdrop-ஐ பயன்படுத்தி ஏற்கனவே ஸ்கிராட்சால் வழங்கப்படும் பேக்ட்ராப்பை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். பெயிண்ட் என்பது உங்களுக்கு ஒரு வெள்ளை நிற பேக்ட்ராப்பை வழங்கும். அதில் நீங்கள் உங்கள் கற்பனை திறனுக்கு ஏற்றவாறு தேவையான பேக்ட்ராப்பை வரைந்து கொள்ளலாம். விண்டோஸ் பெயிண்ட் ஆப்பை பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு இது மிகவும் எளிதாக இருக்கும். சர்ப்ரைஸ் என்பது ஸ்கிராட்சால் வழங்கப்படும் பேக்ட்ராப்பில் ஏதாவது ஒன்றை அதுவே தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வழங்கும். அப்லோட் பேக்ட்ராப்பை பயன்படுத்தி நீங்கள் ஏற்கனவே உங்கள் கணினியில் வைத்திருக்கும் படத்தை பேக்ட்ராப்பாக சேர்க்க முடியும். நாம் இப்போது சூஸ் அ பேக்ட்ராப்பை பயன்படுத்தி எவ்வாறு பேக்ட்ராப்பை மாற்றலாம் என்பதை பார்க்கலாம். அதில் ஆல், ஃபேண்டசி, மியூசிக், ஸ்போர்ட்ஸ் போன்ற பல பகுதிகள் இருப்பதை பார்க்கலாம். உங்கள் ப்ராஜெக்டை பொறுத்து உங்களுக்கு தேவையான பேக்ட்ராப்பை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். ஒரு ப்ராஜெக்டில் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பேக்ட்ராப்பையும் பயன்படுத்த முடியும். நான் இப்போது அவுட்டோர்ஸ் பிரிவிற்கு சென்று பெஞ்ச் வித் வியூ என்ற பேக்ட்ராப்பை தேர்வு செய்துள்ளேன். இப்போது நீங்கள் மேலே திரையில் பார்த்தால் நம்முடைய ப்ராஜெக்டின் பேக்ட்ராப் மாறியிருப்பதை பார்க்கலாம். இப்போது நீங்கள் இந்த பேக்ட்ராப்பை வேண்டாம் என்று முடிவு செய்தால் இடது பக்கத்தில் பேக்ட்ராப் மேலே இருக்கும் குப்பை தொட்டியை அழுத்தி அதை நீக்கலாம். பேக்ட்ராப் என்பது நம்முடைய ப்ராஜெக்டை பொறுத்தவரை ஒரு அசையாத பகுதி. நீங்கள் மவுஸை பயன்படுத்தி அதை நகர்த்த முயற்சி செய்தாலும் அதை அசைக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அதிலிருக்கும் பூனை ஸ்ப்ரைட்டை நகர்த்த முடிவதை பார்க்கலாம். ஸ்டேஜ் பகுதியில் பேக்ட்ராப்பை எவ்வாறு மாற்றுவது என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். இதில் நீங்கள் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் அடுத்த பகுதியை பார்க்கலாம்.